Thendrale Mella Pesu சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பரமனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நம்ம இளமதி பரமனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கலாமா முன்னாடியே நடக்குது. இதனால் கலாமாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இளமதியோட அம்மாவோ அப்பாவோ பரம இளமதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம் தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஸோ பரம விஷயத்த சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இளமதி வந்து கல்யாணத்துக்கு மறுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா இருக்கு இல்லையா? ஸோ அந்த அம்மா கண்ணு முழிச்சாதான் இளமதி மேலே இருக்கிற அந்த பழி போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஒரு பிளாஷ்பேக் வரப்போகுது. அதாவது நம்ம லீலாவதியோட தம்பி இறந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இளமதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அது என்ன கதை என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவங்கள எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா பொழைக்க வைக்கணும், சுயநினைவுக்கு கொண்டுக்கிட்டு வரணும் அப்படின்னு நம்ம இளமதி போராடிட்டு இருக்காங்க. அதனால தான் கல்யாணத்துக்கே ஆரம்பத்துலேருந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம பரம போய் சொன்னாலும் கண்டிப்பாக வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மறுத்துருவாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.